தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் மொழியோடு பேசுபவள். இன்றைக்கு நம் காணொளியில் ஒரு வித்தியாசமான ஒப்பீட்டு காணொளியை தாங்க பார்க்க போறோம். அது என்ன ஒப்பீடு அப்படின்னு கேக்குறீங்களா? நட்பு குறித்து இன்னைக்கு மக்களுக்கு அதிகமாக தேவைப்படக்கூடிய, அது வேலை செய்யக்கூடிய இடமாக இருந்தாலும் சரி, வெளியில் பயணம் மேற்கொள்ளக்கூடிய இடமாக இருந்தாலும் சரி, எங்கு பார்த்தாலுமே அதிகமாக நாம் அப்பா அம்மாவிற்கு அடுத்தபடியாக நட்பை தான் நம்ம அதிக விரும்புகிறோம். அப்படியான நட்பு குறித்து நம்மளுடைய அற இலக்கிய நூல்களான, நீதி இலக்கிய நூல்களான திருக்குறளும் நாலடியாரும் என்ன சொல்லுது அப்படிங்கறத குறித்து தாங்க ஒரு ஒப்பீட்டு காணொலியை நம்ம பார்க்க போறோம். இந்த திருக்குறளும் நாலடியாரும் எப்படிப்பட்டது அப்படிங்கிறதுக்கு அழகான ஒரு மேற்கோள் உண்டு. ஆளும் வேலும் பல்லுக்கு உறுதி, நாலும் இரண்டும் சொல்லுக்கு உறுதி என்று நாம கேட்டிருப்போம். ஆள் என்றால் ஆலமரம், வேல் என்றால் வேலம்னு சொல்லி நம்ம பார்த்திருப்போம். அது எப்படி உறுதியானதோ அது போல நம்மளுடைய வாழ்க்கைக்கு ரொம்ப பற்றுதலாக இருக்கக்கூடிய நல்ல பல அறக்கருத்துக்களை புகட்டக்கூடியது எது என்றால், நாலும் என்றால் நாலடியார், இரண்டும் என்றால் திருக்குறள், இரண்டடியை உடைய திருக்குறள். இந்த ரெண்டும் நட்பு குறித்து மிக அழகாக பேசியிருக்குதுங்க. முதல்ல அதுல நாலடியார் என்ன பேசியிருக்கிறது நட்பு குறித்து என்று முதல்ல பார்த்துடலாமா? வாங்க பாட்டை பார்க்கலாம். இது நாலடியார்ல 218வது பாடலுங்க. பாடலை நான் வாசித்து விட்டு பிறகு உங்களுக்கு அதனுடைய கருத்தை சொல்றேன். நாய்க்கால் சிறு விரல் போல் நன்கு அணியராயினும் ஈக்கால் துணையும் உதவாதார் நட்பு என்னாம், சேய்த்தானும் சென்று கொளல் வேண்டும் செய் விளைக்கும் வாய்க்கால் அணையார் தொடர்பு. இப்போ இந்த நாலு வரியை நம்ம ரெண்டு ரெண்டு வரியை இப்படி பிரிச்சுக்கலாம். யாருடைய நட்பு வேண்டாம், எவருடைய நட்பு வேண்டும். முதல்ல வேண்டாம்ன்றத சொல்றாரு. இப்படிப்பட்டவருடைய நட்பு வேண்டாம் அப்படின்றத சொல்றாரு. அப்போ அடுத்த ரெண்டு வரியில வேண்டும், இப்படிப்பட்டவருடைய நட்பு தான் நம்ம தேர்ந்தெடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பிரிச்சு ரொம்ப அழகாக சொல்லி இருக்கிறாரு. ஏன்னா இன்னைக்கு புதுசா கல்லூரி சேரக்கூடிய மாணவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது எத்தனையோ மாணவர்கள் வெளியில போயிட்டு விடுதிகள்ல தங்கி படிக்கக்கூடிய மாணவர்களா இருக்கிறீங்க, வெளியில போயிட்டு வேலை பார்க்கக்கூடியவர்களா இருக்கிறீங்க, எல்லோருக்குமே நட்பு மிக மிக அவசியமான ஒன்று இல்லையா? அந்த நட்பை நம்ம எப்படி தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு தாங்க இந்த அருமையான நாலடியார் பாடல் நம்ம எடுத்திருக்கிறோம். முதல்ல எப்படிப்பட்டவருடைய நட்பு வேண்டாம்னு சொல்றாரு பாருங்களேன். நாய்க்கால் சிறு விரல் போல் நன்கு அணியர் ஆயினும்.
நாய்க்கால் சிறு விரல் போல் அப்படின்னா நாயினுடைய காலை நீங்க தூக்கி அந்த அடிப்பகுதியை பாத்தீங்கன்னா அதனுடைய விரல் பாத்தீங்கன்னா ரொம்ப சின்னதா இருக்கும், நெருக்கமா இருக்கும். நீங்க பார்க்காதவங்க இனி போயிட்டு நாயினுடைய கால் தூங்கிட்டு இருக்கும்போது அப்படி ஓரமா நின்னுக்கிட்டு அதனுடைய அடிப்பகுதியை பாருங்க, குட்டி குட்டி தான் இருக்கும், ஆனா நெருக்கமா இருக்கும். அது போல அணியர்னா நெருக்கம் அப்படின்னு அர்த்தம். நாயினுடைய சிறிய கால்களை போல ரொம்ப நெருக்கம் உடையவர்களா இருந்தாலும், சரியா, நாயினுடைய சிறு விரல் போல ரொம்ப நெருக்கமா இருந்தாலும் ஈக்கால் துணையும் உதவாதார் நட்பென்மா. ஈயினுடைய காலை பார்த்திருக்கீங்களா? தூர தூரமா இருக்கும். அது வந்து நாயினுடைய கால் விரல் போல ரொம்ப நெருக்கமா இருக்குது, தூர தூரமா இருக்கும். அப்போ ரொம்ப அத்தி பூத்தார் போல கூட உதவலைன்னா, டெய்லி உதவணும்னு அவசியம் இல்லை. ஆபத்துல இடையூறு வந்த நேரத்துல, நமக்கு தேவைப்படக்கூடிய நேரத்துல கூட இன்னைக்கு ஒண்ணு அன்னைக்கு ஒண்ணுமா கூட உதவாதவர்களுடைய நட்பு என்ன நட்பா இருக்க முடியும்? நட்புன்னா என்னங்க? நட்பினுடைய அடையாளம் என்னங்க? ஆபத்தில் உதவுவது, உற்றுழி உதவுபவனே உண்மையான நண்பன் அப்படின்னு நம்மளுடைய வள்ளுவர் சொல்லியிருக்கிறாரு. அப்போ உதவக்கூடிய மனோபாவம் உள்ளவன் தானே நட்பாக இருக்க முடியும். இப்ப ஈனுடைய காலளவு கூட உதவாதவனுடைய நட்பு என்ன இருக்க முடியும்? அது நட்புக்கு அழகே இல்லையே. ஏன் இங்க ஈனது கால் அப்படின்னு சொல்றாருன்னா, ஈனது காலு தூரமா இருக்கும், நாய்க்கால் போல நெருக்கமா இருக்காது, அதனால சொல்றாரு. அப்போ அப்படிப்பட்டவருடைய ஈக்கால் அளவும் உதவாதவருடைய நட்பு நமக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. அடுத்த ரெண்டு வரியில பாருங்க. சரி, உதவாதவர்களுடைய நட்பு வேண்டாம்னு சொல்லிட்டாரு. அடுத்து எப்படிப்பட்டவருடைய நட்பை நம்ம தேடிக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி அடுத்த வரியில சொல்றாரு. இது ரொம்ப முக்கியம், கவனிங்க. சேய்த்தானும் சென்று கொளல் வேண்டும் செய் விளைக்கும் வாய்க்கால் அணையார் தொடர்பு. வாய்க்கால் அணையார் தொடர்பா? எப்படிப்பட்ட வாய்க்கால்? செய் விளைக்கும் வாய்க்கால் அணையார் தொடர்பு. செய்னா வயல் அர்த்தம், வயல் அர்த்தம். வயல்ல விளைச்சலை விளைவிக்க கூடியது எதுங்க? அதை பேணி பாதுகாக்கிற வாய்க்கால் தாங்க. நம்ம மிஷின்ல இருந்து தண்ணீரை எடுத்து விட்டு அப்படியே போய் வயலுக்கு பாயினா பாய்க்க முடியாது. அது மற்ற வேண்டாத நிலங்களுக்கெல்லாம் போய் தண்ணி பாய்ஞ்சு என்னைக்கு வெகு தூரத்துல இருக்கும் நம்ம நெல்லு நட்டு வச்சிருப்போம். அதுக்கு வாய்க்கால் இல்லைன்னா உரிய நேரத்துல போய் தண்ணி சேர்க்க முடியாது அந்த வயலுக்கு. அப்ப வாய்க்கால் மிக மிக அவசியம். வாய்க்கால் இருந்தாதான் கிணற்றில் இறைக்கக்கூடிய நீரானது வெகு தூரத்தில் இருக்கக்கூடிய வயலுக்கு கொண்டு போய் அந்த வாய்க்கால் வந்து சேர்ந்து அந்த விளைச்சலை விளைவிக்கும். அது போலவருடைய நட்பை நாம தேர்ந்தெடுத்து கொள்ளணுமா. அதுதான் இங்க சொல்லியிருக்கிறார். செய் விளைக்கும் வாய்க்கால் அணையார். வாய்க்கால் போன்ற தூரத்துல இருந்தா கூட அந்த தண்ணியை கொண்டு போய் உரிய நேரத்துல சேர்க்கக்கூடிய வாய்க்கால் போன்றவருடைய நட்பை நாம் தேடி கொள்ளல் வேண்டும். அப்படிப்பட்டவருடைய நட்பு தூரமா இருந்தாலும் சரி, நம்ம அவங்க கிட்ட போய் தேடி கொஞ்ச காலம் காத்திருந்தாவது அப்படிப்பட்டவருடைய நட்பை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். எவ்வாறு வயல் வந்து வெகு தூரத்தில் இருந்தாலும் உரிய நேரத்தில் கொண்டு போய் நீரை சேர்த்து அந்த விளைச்சலை விளைவிக்குமோ அந்த வாய்க்கால், அது போன்றோருடைய நட்பானது வெகு தூரத்தில் இருந்தாலும் நாம் தேடி சென்று அப்படிப்பட்டோருடைய நல்லோருடைய நட்பை, உரிய நேரத்தில் உதவக்கூடியவருடைய நட்பை தேடி கொள்ளல் வேண்டும் அப்படிங்கிறது தாங்க இந்த பாட்டினுடைய பொருள். சரியா? அப்ப முதல்ல நாய்க்கால் போல நல்ல நெருக்கமுடையவராய் இருந்தாலும் ஈக்கால் அளவு கூட உதவலைன்னா அவங்களுடைய நட்பு வேண்டாம்னு சொல்லிட்டாரு. ஆனா எப்படிப்பட்டவருடைய நட்பு வேணும்? வயல் வெகு தூரத்தில் இருந்தாலும் நான் உரிய நேரத்திற்கு நீரை கொண்டு சேர்ப்பேன் என்று எவ்வாறு வாய்க்கால் வந்து தண்ணீரை சிதற விடாமல் உரிய இடத்திற்கு கொண்டு போய் சேர்க்குமோ அது போன்றோருடைய அந்த வாய்க்கால் போன்றோருடைய நட்பு வெகு தூரத்தில் இருந்தாலும் நீங்க என்ன பண்ணணும்? அதுதான் சேய்த்தானுன்ற வார்த்தையை போட்டிருக்காங்க பாருங்க. சேய்னா தூரத்தில் இருந்தாலும் அந்த வாய்க்கால் போன்றோருடைய நட்பை தேடிக்கொள்ளல் வேண்டும். இது நாலடியாருடைய நட்பு குறித்த பாடல். அடுத்து இதையே திருக்குறள் என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆய்ந்தாய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைமுறை தான் சாம் துயரம் தரும். அப்படி ஒருவேளை நீ தேடி நல்லோருடைய நட்பை நீ பெறவில்லை அப்படின்னா கடைசியில தீயவர்களுடைய நட்பை நீ பெற்றுட்டன்னா அந்த நட்பே உன்னை கடைசியில சாவுக்கு வரைக்கும் இட்டு சென்று விடுமா. தான் சாம் துயரம் தரும், தான் சாகக்கூடிய அளவிற்கு கூட துன்பத்தை தருமா. எப்படிப்பட்டவருடைய நட்பு? நீ நட்பை ஆய்ந்தாய்ந்து தேடி கொள்ளவில்லையானால், நல்லோருடைய பேசின உடனே யாரையும் நம்பிடக்கூடாது. தேர்ந்து தெளிந்து அவர்கள் எப்படிப்பட்டவர்கள், அவர்களுடைய குணாதிசயமும் நம்மளுடைய குணாதிசயமும் ஒன்றி போகிறதா இல்லையா என்பதை இதெல்லாம் பலமுறை நாம் சோதித்தறிந்து விட்டு பிறகுதான் நட்பு வைத்துக் கொள்ள வேண்டும். அவ்வாறு நீ நட்பு கொள்ளாமல் பார்த்த மாத்திரத்திலே ஒருவரை நம்பி நீ உன்னுடைய குணாதிசயமும் அவருடைய குணாதிசயம் வேறுபட்ட கோணத்தில் இருந்ததென்றால் அது சாவிற்கு கூட அந்த நட்பு இட்டு சென்று விடுமா. அப்ப நட்பை நம்ம எப்படி பார்த்து பார்த்து தேர்ந்து தெளிந்து நட்பை நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதை குறித்து இந்த இரண்டு நீதி இலக்கியங்களும் ரொம்ப அழகாக அற்புதமாக சொல்லி இருக்குது. ஏன்னா இப்ப வந்து எல்லாரும் கல்லூரிக்காக மாணவர்கள் சேர்ந்திருப்பீங்க பல இடங்கள்ல.
அதனால இந்த நேரத்துல இந்த காணொலியை பதிவிடலாம் என்ற எண்ணத்தில் தான் நான் இப்படிப்பட்ட ஒரு முயற்சியில் ஈடுபட்டேன். எனவே இந்த பாடலினுடைய ரெண்டு பாடலினுடைய கருத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நெருக்கம் உடையவர்களா இருந்தாலும் உதவாதவர்களிடத்தில் நட்பை வைத்துக் கொள்ளாதீர்கள். ஏனென்றால் அது ஒரு காலத்திற்கு உங்களுக்கு துன்பத்தை தந்துவிடும். தூரமா இருந்தாலும் சரி, நம்ம விட்டு வெகு தூரம் விலகி இருந்தாலும் சரி, கூப்பிடக்கூடிய நேரத்திற்கு அவங்க உதவுபவர் கூடிய மனோபாவம் உள்ளவர்களா இருந்தா அவங்கள வந்து நீங்க தேடி போயாவது அவங்க கிட்ட நட்பு வச்சுக்கோங்க அப்படிங்கிறது தாங்க இந்த ரெண்டு அரை இலக்கியமும் நமக்கு எடுத்துரைத்திருக்கிறது. என்ன நண்பர்களே, இந்த இரண்டு கருத்துக்களும் உங்களுடைய வாழ்க்கைக்கும் உங்களுடைய எண்ணத்திற்கும் ரொம்ப பயனுடையதா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.